அண்ணா ஆட்சியின் சாதனைகள். மும்மொழி கல்விக் கொள்கையை முடக்கி இருமொழி கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தினார். சுயமரியாதை திருமணங்களை சட்டப்பூர்வமாக்கினார். ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி பொது விநியோக திட்டம் மூலம் வழங்கப்பட்டது. ஜனவரி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு சென்னையில் இரண்டாம் உலக தமிழ் மாநாடு நடத்தப்பட்டது. சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் செக்ரட்டரியேட் என்பது தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம் என்ற பெயர் பலகை வைக்கப்பட்டது. தமிழக அரசின் இலச்சினையான கோபுர சின்னத்தில் இருந்த கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ் என்ற வாக்கியம் நீக்கப்பட்டு தமிழக அரசு என்று மாற்றப்பட்டது. சத்தியமேவ ஜெயதே என்ற வடமொழி வாக்கியம் வாய்மையே வெல்லும் என்று தமிழில் மாறியது. சட்டசபையில் அக்ராசனர் அவைத்தலைவரானார். கனம் மந்திரிகள் மாண்புமிகு அமைச்சர்கள் ஆனார்கள். ஆகாசவாணி என்ற வார்த்தைக்கு பதிலாக வானொலி என்ற வார்த்தையை பயன்படுத்த உத்தரவிடப்பட்டது. மெட்ராஸ் ஸ்டேட் என்ற பெயரை மாற்றி அன்னை தமிழகத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினான்கு அன்று தமிழ்நாடு என்று சட்ட திருத்தம் கொண்டுவரப்பட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. Thank you.